மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திமுக அமைச்சர்கள் ஆனாலும் சரி, திமுக ஊபிஸ் ஆனாலும் சரி, இன்னைக்கு முழு நேர பணி என்னன்னா முட்டு கொடுக்கறது தான் நம்ம கவனிக்கணும். முட்டு கொடுக்க முடியலையோன்ற மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ப சிதம்பரம் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் வடமாநில ஒரு பையன் ட்ரெயின்ல வரும்போது திருத்தணியில தாக்கப்பட்டானே, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்கும்போது எனக்கு தமிழ் தெரியல அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க பேசுற தமிழ் எனக்கு புரியுறது இல்லை அப்படின்றாரு. ஆனா அதே இந்தியா கூட்டணி நல்லா வலிமையா இருக்கான்னு கேட்கும்போது ஆ மாபெரும் வெற்றி பெறும் வலிமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இது என்ன பிரெஞ்சுலயா கேட்டாங்கன்ற மாதிரி தான். அப்போ மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்கன்ற மாதிரி தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே மா சுப்பிரமணியம் அவர்கள் தொடர்ந்து முழு நேரம் முட்டு கொடுத்து இப்ப முடியாம போயிட்டாரோன்ற மாதிரி தான் செய்திகள். ஏன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மா சுப்பிரமணியம்க்கு அறிவே இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் கேட்ட கேள்வி நிஜம்தான்ற மாதிரி. அதாவது தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபர்ஸ்ட் நாள் போராடும் போது எந்த ஒரு காலி இடமும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. நாலாவது நாள் வந்து ஆயிரம் பேருக்கு வந்து முதற்கட்டமா நாங்க வேலை கொடுக்குறோன்ற மாதிரி சொன்னாரு. அப்போ முழு நேரம் இட்லி கடைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதும் வாக்கிங், முதல்வரோட வாக்கிங் போறதுக்கு தான் சார் லாக்கின்ற மாதிரி சில செய்திகள் சொல்றதை நம்ம பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இப்போ சுகாதாரத்துறையில இன்னைக்கு நேத்து புத்தாண்டு கொண்டாடுற அப்படின்னு சொல்லி பாருங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல நொறுக்கு தீனி எல்லாம் வச்சு மது அருந்துறாங்க. இதே நிறைய செய்திகள் டெய்லி வருது. எலி கலாட்டா இருக்கு. ஏன் ஸ்டான்லி மருத்துவமனையில கஞ்சா செடி கூட இருந்தது. அப்பாவு அவர்கள் ஒரு செடி காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் ஒரு ஏதோ ஒரு கேட்டார் போல இருக்கு, மறுநாளே காட்டாங்க ஸ்டான்லி மருத்துவமனையில இருக்குன்ற மாதிரி. அப்போ இந்த இடத்துல வந்து துரைமுருகன் அவர்கள் அடுத்தது, அதாவது மகாத்மா காந்தி ஊரக அந்த நூறு நாள் வேலை வந்து ஏதோ பேரை மாத்திட்டாங்க, வளர்ச்சி அடைந்த பாரதம் அப்படின்னு வைக்கிறாங்க. ஒண்ணு மோடியோட பேரை வைக்கல, மோடியோட வீட்டு யாராவது சகோதர இல்ல வேற அவங்க சொந்தக்காரங்க பேர் யாரும் வைக்கல, வளர்ச்சி அடைந்த பாரதம் அப்படின்னு சொல்லி இவங்க தேர்தல் வாக்குறுதியில நூத்தி இருபத்தி நூத்தி ஐம்பது நாள் நாங்க தர்றோம், முந்நூறு ரூபாய் கூலி தர்றோன்ற மாதிரி நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆக்கி முந்நூறு ரூபாய்க்கு மேல கூலியை உயர்த்தி, இதே இந்த விஷயத்துக்கு துரைமுருகன் அவர்கள் நாளைக்கு தளபதி தான் ஆட்சிக்கு வருவாரு, அங்கேயும் நான் அவர் கூட தான் பயணம் செய்வேன், முந்நூறு நாள் நான் உங்களுக்கு வேலை தருவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி மக்கள் முன்னாடி சொல்லிட்டு வர்றதை நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து மக்கள் இன்னுமா நம்புறாங்கன்ற மாதிரி இன்னும் பழைய ஆட்கள் இருக்காங்களா? நாங்க ஓசுல பஸ் விடுறோம், ஆயிரம் ரூபாய் தர்றோம். அப்ப எந்த அளவுக்கு மனநிலை இருக்கு பாருங்க. இன்னைக்கு டெய்லி சட்ட ஒழுங்கு பிரச்சனை, டெய்லி வட மாநில தாக்குறாங்க. நம்மளே முன்னாடி பேசியிருந்தோம், ஒரு போலீஸ் காவல்துறை தலைமை அதிகாரி எல்லாம் கோயில்ல தாக்குறாங்க இந்த மாதிரி. அப்போ ஒரு அருவாளோட எல்லாம் சுத்துறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். பத்தாக்குறைக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, தேர்தல் வாக்குறுதி வந்து அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க, அதுக்கு கனிமொழி அவர்கள் தலைமை தாங்குறாங்க. எவ்வளவு வெக்கக்கேடான ஒரு விஷயம் பாருங்க. எவ்வளவு பொய் சொல்றதுல வந்து அந்த அளவுக்கு கனிமொழி அவர்கள் தான். ஏன்னா கணவன், அதாவது கணவனை இழந்தவர்கள் தமிழகத்துல தான் அதிகம். ஏன்னா இவங்க வந்து முழு நேர பணி, அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த வசனம் எல்லாம் இப்ப மறந்துட்டாங்கன்ற மாதிரி தான். இன்னொரு விஷயம், நிரஞ்சன் அப்படின்னு ஒருத்தர் வந்து அதாவது பொருளாதார இன்னைக்கு டிவியில ஓட்டிட்டு இருக்காங்க இணையதளத்துல, புலி இல்லை அவரு புலி அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் அதிமுக ஆட்சிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதாவது கடன் மா நிறைய வாங்கியிருக்காங்க அதிமுக ஆட்சியில. அதனால ஒரு ஐந்து பேர் சேர்ந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதுல வந்து அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, அதாவது எப்படி பொருளாதாரத்தை உயர்த்தலாம், எப்படி நாட்டோட வளர்ச்சி அப்படின்ற மாதிரி அந்த குழு ஒழிய. ஆனா இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில அவர் சொல்றாரு, கடன் ஏன் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன பிரச்சனை, பொதுமக்கள் நீங்க கடன் வாங்கினா நீங்க தான் கட்டுறீங்க, கவர்மெண்ட் வாங்கினா கவர்மெண்ட் தான் கட்டுறாங்கன்ற மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. இதே அதிமுக ஆட்சியில வேற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து உண்மையிலேயே திமுக அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கிறது தான் இங்க கேள்வி. யாருமே வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இனிமே ஏன்னா இன்னைக்கு அதாவது தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க, இடைநிலை ஆசிரியர்கள் அரெஸ்ட் பண்றேன்னு போய் இவங்களே ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குறாங்களாமா. அந்த இடத்துல அவங்க அமைதியா போராடினாலும் கூட அந்த விஷயம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேர விடாம காவல்துறை அடக்குமுறையை பண்றாங்களாமா. ஒரு வாத்தியாரை கையை உடைச்சிருக்காங்கன்னு இப்ப செய்திகள் வருது. அப்ப எந்த அளவுக்கு அராஜகம்னு தான் நம்ம கவனிக்கணும். அதே கையால தான் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாருங்களேன் எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். ஆனா இங்க திருந்தப்பட வேண்டியவர்கள் மக்கள் தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா தொடர்ந்து இனி வந்து நிறைய இதுக்கு முட்டு கொடுக்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு எல்லாமே ஆஹ் நிறைய இன்னைக்கு இது திருமாவளவன் அவர்கள் எல்லாம் முழு நேரம், அதாவது அவரால் முட்டு கொடுக்க முடியலையோன்ற மாதிரி தான். ஏன்னா ஒரு பக்கம் வந்து டிவிகே வந்து திமுக ரெண்டு பேரும் மோதினாலும் கூட இடையில நாம் தமிழர் கட்சி சில விஷயங்களை போட்டு உடைக்கிறாங்க. பெரியார் விஜய் அவர்கள் தூக்கி பிடிக்கும் போது பெரியார கிளி கிளின்னு கடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரியாரோட உண்மை முகம் வந்து யாருக்குமே தெரியாது. அதாவது இது வரைக்கும் திமுக அரசு வந்து அது மறைக்கப்பட்டே வந்திருந்தாங்க. இப்ப அதெல்லாம் வெளிக்கொண்டுட்டு வரும்போது பெரியாரை கிழிச்சு வீசுறாங்கன்ற மாதிரி தான். அப்ப இந்த இடத்துல வந்து ரெண்டு இப்ப எப்படி பாருங்க, பெரியாரை வந்து எப்படி வேணும்னாலும் பந்தாடலான்ற மாதிரி அவர் ஒரு டூல், அரசியலுக்கு இப்படியும் பயன்படுத்திக்கலாம், இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலான்ற மாதிரி தான் இங்க வச்சுட்டு இருக்காங்களே ஒழிய இவங்களுக்கெல்லாம் பெரியாரு கிரியாருங்கிறதெல்லாம் இல்லை. அதை வச்சு அந்த ஆளை எப்படி வேணும்னாலும் விஷயம் மாத்தலாம், அரசியலுக்கு பயன்படுத்தலாங்கிறத பாக்குறாங்களே ஒழிய. இன்னொரு விஷயம், அதே நாஞ்சில் சம்பத் அவர்கள், பாண்டே அவர்கள் ஒரு விவாத மேடை வச்சுக்கிறாரு. அந்த இடத்துல நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு விஷயத்த பேசுறாரு. அதாவது பாஜகவில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நீங்க வந்துருங்க, நான் உங்களை முதலமைச்சரை ஆக்குறேன் அப்படின்னு சொன்னாராமா. அப்போ பாண்டே அவர்கள் சொல்றாரு, அப்போ பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வந்து ஆஹ் உங்களை முதலமைச்சரா தெரிஞ்ச அளவுக்கு ஏன் தாவேக்காவில் விஜய்க்கு உங்களை முதலமைச்சரா தெரியலையோ அப்படிங்கிற நியாயமான கேள்வி தானே. அப்ப இந்த வாயெல்லாம் எப்படின்னா வாடகை வாய் தான் பார்க்கணும், பல கட்சி தாண்டின வாய் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இங்க எது சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க அப்படின்றது தான் இங்க பாக்குறாங்களே ஒழிய, இதே தாண்டி இப்போ ஆதவ் அர்ஜுன் கருத்துக்கு வந்து இவர் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு, அதாவது நீங்க எல்லாம் பேசாதீங்க, அதாவது நாற்பத்தி ரெண்டு உயிரை ஒரு ஈவருக்கு இல்லாம கொண்டுட்டு நீங்க நீங்க ஓடுனவங்க தானே அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த மாதிரி தான் பதில் வந்துட்டு இருக்கே ஒழிய, இவங்களுக்கு வந்து இப்போ சில விஷயங்கள் வெளியே வர்றதில்ல. அதாவது சுகாதாரத்துறையில ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டோன்னா இதுக்கான பதில் வர்றதில்ல. இவங்க வந்து அதிமுகவில் பாருங்க, அதிமுக ஆட்சியில இப்போ இவங்க திசை திருப்பி, ஏன்னா இவங்களுக்கு உண்மையான விஷயத்த சொல்ல தெரியலையோன்ற மாதிரி தான். ஆனா உண்மையான விஷயம் வந்து மக்கள் தெரிஞ்சாதான் மாற்றம் கண்டிப்பா வரும்ன்ற மாதிரி. தூய்மை பணியாளர்கள் நினைச்சு பாருங்க, அவங்க பஸ்ல கைது செய்யும் போது எங்க கூட்டிட்டு போறீங்க, எத்தனை மணி நேரம் கூட்டிட்டு போறீங்க, எங்களுக்கு பாத்ரூம் வருது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, டாய்லெட் போக முடியல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய லெவல்ல ஒரு அராஜகம் அப்படின்னு தான் நம்ம கவனிக்கணும் இந்த ஜனநாயகத்துல வந்து. ஏன்னா ஒரு ஓரத்துல போராடிட்டு போறாங்களே, இப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. ஆனா அந்த பிரச்சனை வந்து மக்களிடையே போய் சேர விடாம இன்னைக்கு மீடியா முழுக்க அவங்க கையில, திமுக கையில வச்சுட்டு, ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வந்து மக்கள் விழிப்பாங்கன்னு தான் நம்மளோட பார்வை. அன்னைக்கு திமுக வரவே வராதுன்னு தான் திமுக சரித்திரத்துல. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க திமுக ஒரு முறை ஆட்சி வந்தானா மறுமுறை வராது அப்படின்னு சொல்லி. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோன்னா திமுக தனித்து நிக்க திராணியே இல்லைன்ற கட்சி தான். இந்த முறை வந்து கண் அதாவது இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க திமுக பாதியிலேயே ஆட்சி கவிழ்த்துருவாங்க மத்திய அரசு அப்படின்ற மாதிரி. அப்போ இப்ப வந்து ஏதோ நெக்ஸ்ட் வரவே முடியாதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் திமுக நாங்க தான் தமிழகத்தை காக்குறவங்க, நாங்க தான் வெல்லும் பெண்கள் அப்படின்னு சொல்லி நிறைய மேடைகளை ஒரு டிராமா மாதிரி தான் பெண்களை கூட்டிட்டு ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டிட்டு வந்து நாடகம் ஆடுறதும். இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருந்தோம், சாம்பார் ஸ்கூல்ல சாம்பார் நல்லா இருக்கு, டெய்லி சாம்பார் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பார்த்தோம்னா அதே ஸ்கூல்ல வந்து காலை அமுத்தி விடுறாங்க, டீச்சர்ஸுக்கு வந்து காலை அமுத்தி விடுறாங்க சின்ன பசங்க. அப்ப கல்வித்துறை அமைச்சர் எல்லாம் நினை நினைச்சு பாருங்க. அப்போ இவங்க ஒரு துறை இல்லை, இந்த துறை அந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையும் இவங்க வந்து வேஸ்ட் தான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்வர் வந்து இதெல்லாம் கண்காணிப்பாரா இல்லையாங்கிற கேள்வி எல்லாரும் இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா முதல்வர் காதுக்கு இதெல்லாம் போகுதா போறது இல்லையான்ற மாதிரி தான். அப்படி தெரிஞ்சிருந்தானா ஏதாவது ஒண்ணு பண்ணுவாருதானேன்ற ஒரு கேள்வி. இல்ல திமுக ஆட்சி இப்படிதான், நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம், மறுபடியும் நிறைய பொய் வாக்குறுதி தருவோம், மக்கள் நீங்க போட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்காங்களான்னு தெரியல. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆஹ் அவங்களோட வாழ்க்கை தரமே உயருது அப்படின்னு பொய் சொல்லிட்டு வந்தா ஒரு ஃப்ரீ பஸ் விட்டுட்டான்னா ஏ அதெல்லாம் என்னத்துக்கு ஆகுதுன்ற மாதிரி தான். இதெல்லாம் தாண்டி நிறைய ஒரு மாற்றங்கள் வந்து எதிர்கட்சியா இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து இந்த நேரத்துல மக்களை காப்பாற்றணும்னு தான். ஏன்னா மக்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கிற இப்ப ஜேர்னலிஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்களே, அவங்க எல்லாம் திமுகவுக்கு ஆதரவா தான் இருக்காங்க. இன்னும் அதிமுக ஆட்சி நடந்திருந்திருந்தா நிறைய இன்னைக்கு வாடகை வாய்கள்லாம் ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அந்த வாடகை வாயெல்லாம் மூடிட்டு ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த நேரத்துல அதிமுக ஆனாலும் சரி, பாஜக ஆனாலும் சரி, இல்ல டிவிகே ஆனாலும் சரி, நாம் தமிழர் ஆனாலும் சரி, ஏதாவது ஒண்ணு செய்யுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.